Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் திருப்பதி கோயில் அன்னப்பிரசாதத்தில் கொடுக்குற மாதிரியான ஒரு thogayal recipe தான் பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த துவையல் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, வெறுமா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரிங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். விருப்பப்பட்ட நம்ம இட்லி தோசையை கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த thogayal எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த துவையல் செய்கிறதுக்கு சாமான்கள்லாம் வதக்கிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சி போட்டிங்கன்னா அது பொரிஞ்சு செவந்துடும். இதில் செவக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா பருப்புலாம் சேர்க்க போகிறோம். முதல்ல சேர்க்க போகிற பருப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்குறேன். தோல் இருக்கிறது, தோல் இல்லாதது எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்த அதே அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற ரெண்டு பருப்பும் ஒரு மிதமான தீயிலே நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விடுங்க. ரொம்பவும் கருகிடக்கூடாது, மிதமான தீயிலே வறுத்து விடுங்க. இந்த மாதிரி ஒரு பாதி அளவு வறுப்பட்டு செவந்ததுக்கு அப்புறமா இந்த thogayal காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு மிளகா, அதாவது வரமிளகா ஒரு ஆறு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். இதை போட்டு கலந்ததுக்கு அப்புறமா இதுலேயே பச்சை மிளகாவும் சேர்த்துக்க போகிறோம். பச்சை மிளகா ரெண்டு நான் உடச்சி சேர்த்துருக்கிறேன். இந்த ரெண்டு மிளகாயும் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்து போட்டு நல்லா வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு எல்லாமே நல்லா செவந்திருக்குது, கருகலை. மிளகாயும் நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் போட்டதுக்கு அப்புறமா தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சு அந்த பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு வதக்கி விட்டால் போதும், ரொம்ப சவக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பச்சைத்தன்மை போய் நல்லா ஒரு மாதிரி வதங்கி வந்துருச்சு இல்லையா? இப்போ இந்த சமயத்தில் இதை ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்லா ஆறட்டும். அதுங்களே பார்த்தீங்க அப்படின்னா இதே பேனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் புளி நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை பிச்சு போட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், நான் ரெண்டு தக்காளி நல்ல பழுத்த தக்காளியாக மீடியம் சைஸில் எடுத்து சேர்த்துருக்கிறேன். புளியோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி புளி அளவும் தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதிலே வந்து இந்த தொகையலுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட்னா கொஞ்சமாக குறைச்சி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவு நல்லா வெந்து வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் இதில் மல்லித்தழை சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நீங்கள் மல்லித்தழையை நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க.
மல்லித்தழையும் போட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா சுருண்டு வர மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஆறட்டும், நம்ம தொகையல் எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ துவையல் செய்கிறதுக்கு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கலாம். இதில் முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வறுத்த சாமான்கள் பருப்பு, தேங்காய், வரமிளகாவை மட்டும் முதல்ல சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து பல்ஸில் இல்லாட்டி ஸ்பீட் நம்பர் ஒன்று இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாகவே நல்லா இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த சமயத்தில் வதக்கி வச்சிருக்கிற தக்காளி, மல்லித்தழை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் தொகையல் கெட்டியாக கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, பாதி வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு எல்லாம் நல்லா பொரிய விட்டு செவக்க விட்டு சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பரான துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தொகையலை இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.